ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்லவா? கேள், அழுது விடுவாய். யாம் இருக்க பயமேன், வேலுண்டு வினையில்லை முருகா கந்தா கடம்பா என்று என்னை மனதார நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் இன்று அருள்வாக்கு சொல்ல வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் பாதைகள் எல்லாம் கரடு முரடாகத்தான் இருக்கும். அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன்பு உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் தெரிந்திருக்காது. அப்படித்தானே? அந்த பள்ளம் உன்னை யார் என உனக்கு உறுதி செய்யும் இடமே அந்த இடத்தில்தான். போராட்டங்களை சந்திக்கும் போது உன் மன உறுதி, தைரியம், பலம், தன்னம்பிக்கை, எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் உன்னை உன்னிடம் இருக்கிறதா என்று உன்னை அடையாளம் காண வைக்கும் இடம்தான் அந்த இடம். அதே மாதிரி அந்த பள்ளங்கள் தாண்டி விட்டாய் என்றால் நீ வாழ்க்கையில் ஜெயித்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். என் செல்லமே, ஜெயித்து விடுவாய் என்று கூட நான் சொல்லலாம். வாழ்க்கையில் அதிலும் உனக்கு உன் வாழ்க்கை என் கையில் தான் இருக்கிறது. என் கருவறையில் நீ பத்திரமாக உள்ளாய். உன் குடும்பத்தையும் என் கருவறையில் தான் சுமக்கிறேன். அதனால் நீ யாரையும் நினைத்து பயப்பட தேவையே இல்லை. எல்லோரும் என் பாதுகாப்பில் தான் இருக்கிறீர்கள். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கை என்பது கடலில் செல்லும் நெடுந்தூர பயணம். காற்று அடித்தால்தான் கப்பல்கள் நகரும். அதே காற்று வேகமாக அடித்தால் அந்த கப்பலை நிலை தடுமாறும் அல்லவா? அந்த நிலையில்தான் இப்பொழுது நீ இருக்கிற. நிச்சயம் நீ கரை சேர்வாய். ஏனென்றால் அந்த காற்று வேகமாக அடிக்கும் போதுதான் அதில் நீ சந்திக்கும் நிகழ்வுகள் உன் மனதை காயப்படுத்தும். அந்த காயத்திற்கு இந்த முருகப்பெருமானின் வார்த்தைகள் ஆறுதலாய் அமையும். நிச்சயம் உன்னை உயர்நிலைப்படுத்துவேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் எல்லா கஷ்டங்களிலிருந்தும் நிச்சயமாக மீட்டெடுப்பேன். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. நிச்சயமாக நீ பெரிய சக்தி வாய்ந்த மனிதனாக உருவெடுக்கப் போகிறாய். அந்த தருணத்தில் முருகா முருகா என்று என்னை நினைத்து ஓடோடி வருவாய். ஏனென்றால் உன் பாரத்தை சுமக்க உன்னிடம் நான் வெகு நேரமாக உன் வருவ வரவுக்காக கால்கடுக்க நிற்கிறேன் அல்லவா? வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வெறுத்து ஒதுக்க மட்டும் நினைக்காதே. கடுமையான சொற்களால் யாரையும் பேச நினைக்காதே. உனது பாரத்தை முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வைத்து செலுத்தி விட்டாய் அல்லவா? இந்த முருகப்பெருமான் நான் உனக்கு தயாராக இருக்கும் பட்சத்தில் எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? நீ படும் வேதனையிலிருந்து உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இவைகளில் இருந்து உன்னை நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக விடுவிக்கப் போகிறேன்.
இதுவரை நீ நேர்முகமாகவும் அல்லது மறைமுகமாகவும் நீ பட்டது எல்லாம் போதும். இவை யாவும் காலத்தின் கட்டாயம். உனது கர்ம பலங்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இப்போது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக உன்னை விடுவித்து விட்டேன். கவலைப்படாதே, மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய், அனைத்திலும் வெற்றி பெறுவாய். இந்த முருகப்பெருமான் நான் உன்னோடு இருக்கும்போது ஏன் வீணாக கவலைப்படுகிறாய்? அழுகாதே, அழுதது போதும். ஆம் செல்லமே, எவரவர் உன்னை தூற்றினாரோ அவரே உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது. ஆகவே நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு. முடிந்தவரை எல்லோருக்கும் உதவி செய். யாசகம் என்று கேட்டு வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லிவிடாதே, அவர்களை காக்க வைக்காதே. உன்னால் முடிந்த அளவு அவர்களுக்கு யாசகம் செய். உன்னால் எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு யாசகம் செய். அவர்களை காக்க வைக்காதே. நீ யாசகம் செய்ய செய்ய உன் நீ உன் புண்ணிய தர்மங்களை நீ பெற்றுக்கொள்கிறாய். ஆம் செல்லமே, உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை சேரும். துணிந்து நில். உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் என்னை நினைத்துப்பார். முருகா முருகா என்று என்னை நினைத்து நினைக்கும் பட்சத்தில் அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து விடுவேன். நீ ஆனந்தமாய் அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. உன்னுடைய மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கிறாய். வேதனை தீர்ந்து மகிழ்ச்சி வரப்போகிறது. என்மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு என் செல்லமே. நீ நன்றாக இருப்பாய் என் செல்லமே. ஏனென்றால் உனக்கென்று படைக்கப்பட்டது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். பிறகு மகிழ்ச்சியாக வாழ்வாய். உன் வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்படும் தருணம் இதுதான். என் மீது நம்பிக்கை வைத்து மாற்றங்களை ஏற்றுக்கொள், நன்றாக இருப்பாய். முருகா முருகா என்று என்னை மனதாரச் சொல்லும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு நான் அருள்பாலிப்பேன். என்னை காண வேண்டும் என்ற ஆவலும் எதிர்பார்ப்பும் உனக்குள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. தரிசனம் நல்ல முறையில் கிடைக்குமா என்ற எண்ணம் உனக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. சந்தேகமே வேண்டாம், நீ விரும்பியபடி அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். உன் மனதில் புது உற்சாகம் தொற்றிக்கொள்ளும். குடும்ப குடும்பத்தில் உள்ள குழப்பங்களும் பிரச்சனைகளும் எல்லாம் முடிவுக்கு வரத் தொடங்கும். எதை நினைத்து உன்னை நீ குழப்பிக் கொள்ளாமல் இருப்பதே நல்லதுதான். கவலைப்படாதே என் செல்லமே, நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிப்பேன்.
நீ இவ்வளவு நாள் பொறுமையாக காத்திருந்ததற்கான பரிசினை பெறும் காலம் இதுதான். நிச்சயமாக அந்த பரிசினை இந்த முருகப்பெருமான் கையிலிருந்து பெற பெறுவாய். உனக்கு கிடைக்காமல் இருந்த அனைத்தும் கிடைக்கும் காலம் இதுதான். உனக்கு சேர வேண்டிய அனைத்தும் வந்து சேரும். இதற்கு தனக்கு கிடைப்பதை விட மற்றவருக்கு கூடுதலாக கிடைத்துவிட்டால் பொறாமை வந்து சேரும். அதனால் கவலை கொள்ள ஆரம்பிக்கிறது. அப்படி இருக்கக்கூடாது என் செல்லமே. என் பிள்ளைகள் உனக்கு கிடைக்க வேண்டியதை உனது வினையை தீர்க்க வைத்துதான் கொடுக்கிறேன். உனது பொறுமைக்கும் கருணைக்கும் நேர்மறை எண்ணத்திற்கும் நிச்சயமாக பரிசு உண்டு. முருகன் கருணையால் எனக்கு அனைத்தும் சரியான நேரத்தில் கிடைக்கின்றன என்று மனதார வேண்டிக் கொண்டால் அனைத்தும் சரியான நேரத்தில் நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிப்பேன். தொடர்ந்து பல கசப்பான அனுபவங்களை பார்த்து விட்டாய். இந்த உலகம் சில இனிப்பான நிகழ்வுகளை உன் இல்லத்தில் நிகழ்த்த இருக்கிறது. ஆம் செல்லமே, அது உன் எண்ணத்தில் உள்ள நேர்மறை சிந்தனைகளோடு இணைந்து செயல்படும். எனவே இந்த காலகட்டத்தில் எல்லா கசப்பான அனுபவங்களையும் மறந்துவிட்டு நேர்மறையாக எந்த நன்மை உன் வாழ்வில் நடக்க வேண்டுமோ அதை பற்றி நேர்மறையாக சிந்தனைகளை உருவாக்கு. உன் இல்லத்தில் மகிழ்ச்சிக்கான இந்த தருணத்தை நீ மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு இயல்பாக இரு. நிச்சயமாக மகிழ்ச்சி உனக்கு தொடர்ந்து உன்னை ஆட்கொள்ளும் என் செல்லமே. உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. மனதையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் செயல்படுத்த பழகிக்கொள். அவ்வாறு உன் வாழ்வில் நீ செயல்பட துவங்கினால் உன்னுடைய துக்கங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். அனைத்து துன்பங்களும் விலகும். என் செல்ல பிள்ளையாகிய நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். நீ விரும்பியது போல் எல்லாம் நல்லதுதாக நடக்கும். ஆம் செல்லமே, இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.